வட மாவட்டங்களில் விசிகாவுடைய தயவு இல்லாமல் திமுகவால் ஒரு தொகுதியிலோட ஜெயிக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் அதாவது ஆதவ் அர்ஜுன் அவர் வந்து பகிரங்கமாக பேசிட்டாரு. இதுதாங்க இன்னைக்கு திமுகக்குள்ள இருக்கிற தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் பார்த்தீங்களா, அவங்களிருந்து பெரிய அமைச்சர்கள் வரைக்கும், ஏன் சிஎம்ஏ வரைக்கும் ரத்தம் சூடேறி கோபத்தில் இருக்காங்க, கண்ணு செவக்க செவக்க. இப்பதான் சமீபத்தில் திருமாவளவன் சும்மா இல்லாம எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு வேணும், அதிகாரத்திலும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி உறக்க குரல் கொடுத்தார். இது ஒரு பக்கம் ஒடுக்கி இருக்கும்போது மதுவிலக்கை கொண்டு வந்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு எதிராக, சாரி மதுவிலக்குக்கு எதிராக மது ஒழிப்பு மாநாடு நடத்த போறோம்னு சொல்லி சொல்லி அவர் ஒரு பிரச்சனையை உருவாக்குனார். அதை இப்பதான் ஸ்டாலின் அவர்கள் வந்த உடனே ஏதோ பேசி சரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு துணை பொதுச் செயலாளர் வந்து வட மாவட்டத்தில் எங்க தயவு இல்லாம திமுகவால ஒரு தொகுதிகளோட ஜெயிக்க முடியாதுன்ட்டாரு. ஏப்பா, ஐம்பது ஆண்டுகள் பழமையான கட்சிங்க திமுக. அறிஞர் அண்ணா உருவாக்கி கலைஞர் வளர்த்து இன்னைக்கு ஸ்டாலின் கையில இருக்கு. அடுத்து நம்ம உதயநிதி கைக்கு போகுது. அப்படிப்பட்ட நாலு தலைமுறைகளாக இருக்கிற இந்த கட்சியை பார்த்து வட மாவட்டத்தில் எங்க தயவு இல்லாமல் ஜெயிக்க முடியாது அப்படின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திமுக தொண்டர்கள்லாம் டென்ஷன் இருக்காங்க. ஏன்னா இங்க ஆதவ் அர்ஜுன் வந்தே ஆறு மாசம் தான் ஆகுது. ஆறு மாசம் தான் கட்சிக்குள்ளே வந்தாரு. அவர் வரும்போதே பல பிரச்சனைகள். யார் இது ஆதவ் அர்ஜுன், இவங்களுடைய பின்புலம் என்ன அப்படின்லாம் பல விஷயங்கள் பேசப்பட்டது. இவர் வந்து ஒரு லாட்டரி சீட்டு ஒரு ஏமாத்தி போனாரு, அவருடைய மருமகன் அப்படிங்கலாம் வந்துச்சு. அதெல்லாம் போக இன்னைக்கு நேரடியாக திமுகவை தாக்கி பேசியிருக்காருங்க. ஏற்கனவே திருமாவளவன் திமுக கூட்டணியில தான் இருக்கேன், நான் எங்கேயும் போகல, திமுக கூட்டணியில தான் இருப்பேன், ஆனால் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு எங்க தயவு இல்லாம திமுக ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லா கட்சியிலும் கொதிக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுவரைக்கும் பெரிய கட்சிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பெரிய கட்சிகளை ஒண்டி, எப்படி ஒண்டி அப்படிதான் சொல்லணும், ஒண்டி அவங்கள சார்ந்தே தான் அந்த கூட்டணி கட்சிகள் இருக்கும். பெரிய கட்சிகள் போ நீ என் கூட்டணியில வேணாம்னாலும் அந்த கூட்டணி கட்சிகள் சின்ன சின்ன கட்சிகள் வந்து பெரிய கட்சிகளை விடாம பிடிச்சிக்கிருக்காங்க. ஆனா இன்னைக்கு அப்படியே காலம் மாறிடுச்சு. இன்னைக்கு சின்ன கட்சிகள் இருக்கு பாத்தீங்களா, நீ வேணாம் நான் வெளியே போறேன்னாலும் இந்த பெரிய கட்சிகள் விடாம பிடிச்சிக்கிருக்கு. இதுதான் சொல்லுவாங்க வாழ்க்கை ஒரு வட்டம்டா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு காலத்துல பெரிய கட்சிகள்ல தயவுல வந்து சின்ன கட்சிகள் இருந்துச்சு. இன்னைக்கு சின்ன கட்சிகளுடைய தயவுல பெரிய கட்சிகள் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் பேசின பேச்சுக்கு கலைஞர் இருந்திருந்தா கூட்டணி விட்டே தோத்திருப்பாரு. இதே டாக்டர் கலைஞர் இருக்கும்போது இதே விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்த திருமாவளவனும் சரி, அவங்க கட்சி சேர்ந்த மற்ற யாரும் ஒரு வார்த்தை திமுக பத்தி பேச முடியுமா? இந்த அளவுலாம் வந்து பேசிக்கிருக்காரு திருமாவளவன். அப்படி திருமாவளவன் பேசுற பேச்சுக்கெல்லாம் கலைஞர் இருந்தாலே அவருடைய நடவடிக்கையே வேற மாதிரி இருக்கு. ஆனா இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் கூட வந்து திமுகவை சாடுற அளவுக்கு திமுகவுடைய வலிமை குறைந்து விட்டதா? இன்னைக்கு வந்து ராஜா சொல்றாரு. ராஜா என்ன சொல்றாருன்னா, இது வந்து திருமாவளவனுக்கு தெரியாமல் நடந்திருக்கும். இவர் வந்து துணை பொது விடுதலை சிறுத்தையுடைய துணை பொதுச் செயலாளர். இவர் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. வட அந்த அறிக்கையை பார்த்து இதுவரைக்கும் திருமாவளவனுக்கு தெரியாம நடந்திருக்கும், திருமாவளவனுக்கு தெரியாம பேசிட்டாரு, அதனால திருமாவளவன் இது மாதிரி தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவர் ஆதவ் அர்ஜுன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை தான் வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்ப என்ன நிலைமையில போயிருக்கு பாத்தீங்களா? திமுக வலிமை இழந்து விட்டதா? கூட்டணி கிட்ட கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு சாடுது, இந்த அளவுக்கு கிடையாது, மானக்கேடா பேசுது, மரியாதை இல்லாம பேசுறாங்க. இருந்தாலும் எல்லாத்தையும் சகித்து கொண்டு போனா கேட்டா கூட்டணி தர்மம்ன்றாங்க. கூட்டணி தர்மத்தை அவங்க மதிக்கணும். அவங்க மதிக்காம கூட்டணியை பத்தி பேசிக்கிட்டு கூட்டணி கட்சியோ அதுவும் பெரிய கட்சியை பத்தி அவமரியாதையாகவும் அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கும்போது பொறுத்து கொண்டு இருப்பதற்கான அவசியம் இல்லை. இதுல ஆதவ் அர்ஜுனுக்கு இன்னொரு கோபம் வருவது, புதுசு புதுசா வந்த நடிகர்களுக்கெல்லாம் துணை முதல்வர் பதவி கொடுத்துக்கிற நீங்க ஏன் எங்க தலைவர் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் பயணத்துல இருக்கிற எங்கள் திருமாவளவனுக்கு தலைவர் முதலமைச்சர் பதவி கொடுத்தால் என்ன தவறு அப்படிங்கிறார். அப்ப இவருடைய நோக்கம் என்ன? உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க கூடாது, அதுதான் இவங்களுடைய நோக்கம். யாருடைய நோக்கம்? விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நோக்கம். அதுக்குதான் முன்னாடியே வந்து ஒரு ஸ்டெப்பு போட்டிருந்தாரு திருமாவளவன், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குண்டு. இப்ப துணை பொதுச் செயலாளர் அதே தான் சொல்றாரு, ஏன் எங்க திருமாவளவன் வந்து துணை முதலமைச்சராக இருக்க முடியாதா? கடந்த முப்பது ஆண்டுகளாக அவர் போராடி கொண்டிருக்கிறார், களத்தில் போராடி கொண்டிருக்கிறார், மக்களுக்காக போராடி போராடி ஜெயிலுக்குள்ள இருந்த ஒரு தலைவர். இப்படிப்பட்ட தலைவருக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுத்தால் என்ன தவறு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறார். இங்க ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கு வந்து உதயநிதியுடைய டார்கெட் பண்றாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து உள்கட்சிகளே திமுகக்குள்ளே வந்து உதயநிதி வந்து துணை முதல்வராக வாரது பிடிக்காம பெரிய தலைவர்கள், மூத்த தலைவர்கள் இருக்காங்கன்னு சொல்லி அரசல் புரசலாக பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு கூட்டணி கட்சிக்குள்ளேயே பல பேர் வந்து உதயநிதியை ஏற்றுக்கொள்ளவில்லையா? சரி, உதயநிதியை ஏற்றுக்கொள்ளவில்லை, வேற யாரை ஏற்றுக்கொள்கிறார்கள்? ஸ்டாலினுக்கு அடுத்து யார் வர வேண்டும்? ஏற்கனவே தெரியும், கலைஞர், கலைஞர் அடுத்து ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி அப்படிங்கிற விஷயம் தெரியும். தெரிந்தாலும் இன்னைக்கு ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டே மாற்றாங்க? ஏன்னா வலிமை இழந்து விட்டது திமுக. வலிமை இழந்து விட்டதுனாலதான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியோட ஏராளமா பார்க்குது அப்படின்னு சொல்லலாம். விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு காலத்துல கூட்டணிக்காக தேடிக்கிருந்த கட்சி இன்னைக்கு அந்த திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு வலிமை அடைந்து விட்டோம், நாம் தமிழகத்தில் நாம் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்து விட்டது. இந்த எண்ணம் வருவதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தா திமுக. திமுக எங்க நம்ம கூட்டணி விட்டு போயிட்டா போய் அதிமுக கூட்டணியில சேர்த்துக்குவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். அதிமுக எடப்பாடி என்ன பண்றாருன்னா, எப்படியாச்சும் அந்த விசிகாவுடைய கூட்டணி இழுத்துருவோம், விசிகாவை நம்ம பக்கம் இழுத்துருவோம்னு சொல்லி அவர் ஒரு பக்கம். அப்ப இங்க விசிகாவுடைய வேலிவு கூடுது. அதனாலதான் எதுவும் சரி நம்ம பேசுவோம், நம்மளுக்கு இந்த இடத்துல வேலிவு இருக்கு, இந்த சமயத்துல நம்ம பேச முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பேச்சுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தா திமுக அதிமுக தான். சரி, நீ திமுகவை இப்படி சாடிக்கொண்டே இருக்கிற விடுதலை சிறுத்தை நாளைக்கு அதிமுகவுடன் கூட்டணி சென்று விட்டால் அதிமுகவை பத்தி பேசாதா? இதை விட கேவலமா பேசணும்னு வச்சுங்க. ஏன்னா ஸ்டாலின் வந்து கலைஞருடைய வளர்ப்பு, கலைஞரோட இருந்து கட்சி பணியாற்றி இந்த அளவு வந்து திமுக கட்சியை வந்து வளர்த்து நிற்கும் போதே இந்த சாடு சாடுனா தவந்து வந்து கட்சியை பிடித்த எடப்பாடியை எந்த கேவலப்படுத்துவார் அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். அதனாலேயே வந்து அவங்க கூட்டணிக்குள்ளே எப்படியாச்சும் இழுத்துருவோம்னு அவங்க நினைக்கிறாங்க. இவங்க கூட்டணி விட்டு போகக்கூடாதுன்னு இவங்க நினைக்கிறாங்க. நான் திமுக கூட்டணியில தான் இருக்கேன், ஆனால் குடையவே உள்ளே விட்டு திமுக குடஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி குடஞ்சிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் மறுபடியும் ஒரு பேச்சை பேசியிருக்காரு. இந்த பேச்சு இதுவரைக்கும் திருமாவளவன் தெரியாமல் இருக்குமா? கடந்த இரண்டு நாட்கள் ஆச்சு இவர் இந்த விஷயத்தை பேசி, இன்னும் இரண்டு நாட்களாவா திருமாவளவனுக்கு தெரியாம இருக்கு. உடனே வந்து இவர் பேசிய பேச்சுக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு ஆராசா சொல்றாரு. இரண்டு நாட்களாக ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அப்ப திருமாவளவனுக்கு தெரிந்துதான் இந்த விஷயம் நடந்திருக்க வேண்டும். திருமாவளவன் பேசினா அது பல விஷயங்கள் பூதாகரமா வெடிக்குது. நேரடியாக வந்து ஸ்டாலினை கூப்பிட்டு நீங்க இப்படி பேசலாமான்னு கேட்கிறாரு. இதே இது வந்து தனக்கு அடுத்து இருக்கிறவங்களை பேச விட்டா நம்மளை என்ன கேள்வி கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் தான் பேச வேண்டிய எல்லா விஷயத்தையும் ஆதவ் அர்ஜுன் மூலம் பேச வைக்கிறார்.
இன்னைக்கு வந்த நடிகர்கள் எல்லாம் துணை முதல்வர் ஆகிறாருங்க, ஏன் எங்க தலைவர் நாற்பது ஆண்டுகளாக இருந்த தலைவர் முதல்வராக கூடாதா அப்படின்னு கேட்டார். உண்மைதான். ஆனா இதே விடுதலை சிறுத்தை கட்சியில எத்தனையோ பேர் அந்த கட்சிக்காக பாடுபட்டு மூத்தவங்க நிறையா இருக்காங்கும்போது திடீர்னு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முதல் நீங்கள் மட்டும் துணை பொதுச் செயலாளர் ஆகலாமா? இப்போ நீங்கள் மட்டும் திடீர்னு வந்த உடனே துணை பொதுச் செயலாளர் ஆவீங்க. ஆனால் அதே மாதிரி உதயநிதி ஆனால் மட்டும் உங்களால் பொறுக்க முடியாது. தனக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆதவ் அர்ஜுனும் நடந்துக்கிறாரு. இங்கே ஆதவ் அர்ஜுன் சொன்ன விஷயத்தினால இன்னைக்கு திமுக தொண்டருக்குள்ள ரத்தம் சூடேறி கொதிப்புல இருக்காங்க. இந்த கொதிப்புல இருக்கிற இவங்களை ஆத்த போறது திருமாவளவனா இல்லை ஸ்டாலினா அப்படிங்கிற விஷயத்தை தான் அடுத்து பார்க்கணும்.